என்னடா படம் எப்படி இருக்கு அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி எழுப்புவோம். ஆனா முதல் டைம் ஒரு படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அதோட எதிர்பார்ப்பு, வலி, மனம் இருக்குன்றது ரொம்ப அதிகமாகிடுச்சுனாக்கா இந்த ஒரு வாழை திரைப்படத்துக்கு மட்டும்தான். நான் எப்பயும் வழக்கமா யாருக்குமே இந்த திரைப்படம் பார்த்தா இந்த மாதிரி வீடு தரமாட்டேன், நான் கடந்து போயிடுவேன் நான். ஆனா இது வந்து கண்டிப்பா குர்த்தியா கண்டு எனக்குள்ள ஒரு வரும்போது படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் இது பண்ணிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய வலி உண்டாத படம்.
எப்படி இருக்குது mari selvaraj அந்த ஜோனா
mari selvarajன்றது நீங்க திரும்ப திரும்ப நான் சொல்ற ஒரே விஷயம், மாரி செல்வராஜ்னா இப்படிதான் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு முத்திரை குத்துட்டோம். ஸோ அப்படி கிடையவே கிடையாது.
நாங்க சொல்லல, அவங்களே தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, அவருமே சொல்லல. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்ற ஒரே விஷயம்னாக்கா, இதையும் நோய் வாய்ப்பட்டுச்சுனாக்கா அறுவை சிகிச்சை வன்முறையா, ஓகேங்களா? இது வந்து தமிழ் படத்தை சீமானோட டைலாக் பேசி மாதம் பேசி கூட அது நல்ல டைலாக் தான். அதை இப்ப நான் வந்து ஒரு உதாரணமா வைக்கிறேன், ஓகேங்களா? ஏன் இதயம் நோய் வாய்ப்பட்டுச்சு, அது அறுவை சிகிச்சை வைக்கணும், வேணுமா வேணாமா? வேணும் இல்ல. அப்ப அதாங்க மாரி செல்வராஜோ பாரதியோ வெற்றி மனம் பண்ணிருக்காங்க. நீங்க திரும்ப திரும்ப அவங்கள போயிட்டு சாதி சாதின்னு சொன்னா எப்படி? நான் வந்து அதான் சொல்றேன், நீங்க முத்திரை குத்தாதீங்கன்னு சொல்லுவாரு.
நாங்க சொல்லங்க, அவங்க தாங்க சொல்லிட்டு இருக்காரு.
என்ன முத்தினாக்கா, அவரு வந்து வலிய உணர்ந்திருக்காரு, அனுபவப்பட்டிருக்காரு, ஓகேங்களா? அந்த வழியில வாழ்ந்திருக்காரு, ஒடுக்கப்பட்டிருக்காரு. அப்போனா அந்த வழியை அவர் தானே பேசி ஆகணும். அது ஏன் நீங்க வந்து நீங்க திரும்ப திரும்ப சாதி திரும்ப திரும்ப நீங்க பேசுறீங்க அப்படின்ட்டு சொல்ல வரீங்க?
பாரதி சார் ஸ்டேஜ்ல சொல்ற எங்க படங்கள் தொடர்ந்து தோற்கடிக்கப்படுது, நெகட்டிவா பரப்புறாங்க.
அதுதான் சொல்றேன் ப்ரோ. இது அவங்க வந்து ஒரு சொன்ன மாதிரி முத்திரை குத்துறாங்க, சாதியே முத்திரை குத்துறாங்க. இங்க சாதியே கிடையாது, சாதியே கிடையாது. யாரும் உயர்ந்தவன், யாரும் தாழ்ந்தவன்? சரி ஓகே அப்படின்னு சொல்ற மாதிரி தாழ்ந்தவன் யாரு? என்ன தாழ்த்தவன் யாருன்னா எனக்கு கேள்வி எழும். என்ன தாழ்த்தவன் யாருங்க?
ஏங்க இப்ப யாரும் யாரையும் தாழ்த்தவங்கன்னு சொல்லலைங்க, அவங்களே சொல்லிக்கிறாங்களே, ஏன் தான் கேட்கிறேன். படங்கள்ல அவங்களே சொல்லிக்கிறாங்கல்ல.
அப்படிலாம் அவங்க வந்து சொல்லிக்கலன்னா அவங்க வந்து அனுபவப்பட்டிருக்காங்க. அது வந்து அவங்க அடிபட்டிருக்காங்க.
இல்ல, 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை நான் கேட்கல.
சரி
இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன்ல நீங்க யாரு, நான் யாரு, யார் உயர்ந்தவன், யார் தாழ்ந்தவன் பாக்குறோமா?
அண்ணா, அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா. நான் திரும்ப இப்போ ஒரு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தேன். முன்னாடி கூட ஒரு ஆணவ நடந்திருக்குது, சாதிரி ஆணவ. யாரு பதில் சொல்லுவா? சாதி இருக்கதா இல்லையா? அப்போ சாதி இன்னும் வேறு உண்டி என்ன சொல்றது, ரொம்ப கொடூரமா இருக்கும் சாதி. சாதிங்க நீ சொல்ல உங்களால மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? கோயிலுக்குள்ள நுழைவான்னு சொல்றாங்க, மறுக்க முடியுமா? இங்க சாதி இருக்குல்ல, ஏன் இல்ல?
எப்ப சொன்னாங்க?
வேங்க, ஏன் இல்ல? ஏன் இல்ல?
கோயிலுக்கு நுழையக்கூடாது.
கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது எங்குமே இல்லையா? எங்குமே சொல்லலையா?
ஏங்க, சொன்ன காலம் முடிஞ்சு போச்சுங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை.
ஒரு மாசம் சார், ஒரு மாசம் நடந்த விஷயம், ஒரு மாசம் நடந்த விஷயம்.
இல்ல, அவர்
விழுப்புரத்துல ஒரு துரோபி கோயில் நடந்தது. ஏன் கோயிலுக்குள்ள உள்ள ஏன் கோயிலை பூட்டுனீங்க?
இன்னைக்கு நீங்க எந்த கோயிலுக்குள்ளயும் போனா தடுக்கிறாங்களா?
அப்படிலாம் கிடையாது. ஒரு மாசம் முன்னாடி நடந்தது விழுப்புரத்துல துரோபதி அம்மன் கோயில்ல.
எங்க எந்த கோயில்ல? விழுப்புரம்ல என்ன பண்ணாங்க?
எப்பயுமே உள்ள விடலையா? ஏன் பூட்டுனீங்க நீங்க? ஏன் பூட்டுனீங்க? நடந்திருக்குல்ல.
அதாவது இப்ப இவங்க எடுத்து பேசுறது எல்லாமே 50 ஆண்டு பழமை வாய்ந்த கதை. புரியுதுங்களா?
50 ஆண்டு அண்ணா அண்ணா சாதி இருக்குண்ணே.
இன்னைக்கு யாரும் யாரையும் ஜாதி பார்த்து பழகுறது கிடையாது.
நான் சொல்றேன், முன்னாடி கூட சாதி வன்கொடுமை நடந்துருக்குண்ணே, ஆணை கூட நடந்திருக்கு. யாரும் மறுக்க முடியும்? அது சாதி கொளுத்தானே. அது ஒரு பொண்ணு சாதி மாதிரி கல்யாணம் பண்றான், கலப்பு திருமணம். எதுக்கு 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 எது கல திருமணம்? ஆடு மாடு சேர்ந்த கல, ஆடு மாடு ஆடுக்கு மனுஷன் சேர்ந்தாங்க கல திருமணம். மனுஷன் மனுஷன் கல திருமணம் மாறும். அப்ப இது ஆணை கொலை தானே. இது நேற்று நடந்து இப்ப வரைக்கும் போராட்டம் நடந்து பண்ணிட்டு இருக்காங்க, அது தீர்வு கிடைக்கல. இது என்ன, அது எப்படியும் சாதி இல்லைன்னு சொல்றீங்க?
அதாவது தான் வளர்த்த பொண்ணு ஒரு நல்ல நல்ல பையனை பார்த்து வீட்டுல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ம் சரி.
ஓகேங்களா?
ஆ
ஒரு தகுதி தராதர படிக்காத படிச்ச பொண்ணு படிக்காதவங்க கல்யாணம் பண்ண போறதா வேணான்றாங்க.
ஆ
ஓகேங்களா? இன்னைக்கு அதுக்கு நீங்க ஜாதியை உள்ள எடுக்க கூடாது.
அப்படிலாம் கிடையாது. நான் அந்த பொண்ணு பிடிச்சி பேசியிருக்கா, அந்த பொண்ணு அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, அந்த பையனுக்கு பிடிச்சிருக்குது.
குழந்தைங்களுக்கு நல்லது கிட்ட தெரிய மாட்டாங்க. அது மத்தவங்க வந்து நீங்க எந்த வழி வேணா பண்ண முடியுமா?
என்னென்ன தெரிய மாட்டுது, என்னென்ன தெரிய மாட்டேங்குது. அதே கல்யாணம் பண்ண பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறா, என் வாழ்க்கை பிடிக்கல அப்படின்ட்டு. என் பெத்தவங்க வந்து எனக்கு வந்து என்ன சொல்றது,
சரிங்க, உங்க வயசு இருக்கா? உங்க வயசு உங்களுக்கு பொண்ணு இருக்கா?
31 என்ன மேரேஜ்.
மேரேஜ் ஆகல. உங்களுக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்கு அந்த வயசுல ஒரு பொண்ணு இருந்து ஒரு தப்பான ஒரு பொண்ணு நீங்க விட்டுருவீங்களா?
தப்பான யாருமே இல்லை. நாங்க தப்பான சித்தரிக்க நீங்க எப்ப எப்படி நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா, நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா, நீங்க எப்படி சித்தரிக்கணக்கா, நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை காமிக்கிறீங்க.
தப்பானவங்க.
நீங்க சமூகம் பார்க்கவே கூட நீங்க சமூகத்தை காமிக்கிறீங்க. அவன் நல்ல பையன், அவன் நல்ல பையன் அவன். நீங்க சமூகம் காமிக்கிறீங்க. அவன் நல்லா படிச்சிருக்கான்.
சரி
சரி, இங்க இதே கோகுல் ராஜ் இறந்தா போல,
சரி, இன்னைக்கு அப்படியே
கோகுல் ராஜ் படிக்கலையா? இளவரசன் படிக்கலையா? ஏன் முருகேசன் படிக்கலையா?
நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு அந்த மாதிரி லவ் பண்றேன்ற பையனை கல்யாணம் பண்ணி கூட்டு போயிட்டு எத்தனை பேர் நல்லா வாழ்ந்திருக்காங்க, எத்தனை பேர் வாழ்ந்து கஷ்டப்படுவாங்க சொல்லுங்க.
அப்புறம் என்னண்ணா எத்தனை பேர் வாழ்ந்துருக்காங்களா? ஏன் வாழ, நீங்க வாழ விட்டா தான் வாழறதுக்கு. ஏன் வாழ விடல நீங்க?
வாழ விட்டு கண்டுக்காம விட்டு எத்தனை பேர் வாழ்ந்திருக்காங்க?
அப்படிலாம் கிடையாது, வாழ விடல நீங்க. இப்பவே சொல்றேன், நீங்க யாருமே வாழ விடல. வாழ விடாதான் இவ்வளவு விஷயம்.
இப்ப இந்த வாழை எப்படி இருக்கு? அதை சொல்லுங்க.
வாழையா, வாழைன்றது அருமையா இருக்கு. எல்லாம் இந்த திரைப்படத்தை பார்க்கணும். mari selvaraj எடுத்த திரைப்படத்துல ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட்டா இருக்குது. என்ன சொல்றது, ஆனா முதல் தத்துவ அரசியல் தாங்க பேசிருக்காப்புல mari selvaraj.
தம்பி, இதுல அரசியல் பேசிருக்காரா? அரசியல் பேசிருக்காரா?
ஆமா, பொதுவுடைமை அரசியல் பேசிருக்காப்லையே, கம்யூனிஸ்ட் பேசியிருக்காரு. சோ இதுலயும் அரசியல் இருக்கு. இதுனாக்கா இதுவுமே வந்து கம்யூனிஸ்ட் பொதுவுடைமை அரசியல் தான். நீங்க வந்து சாதியெல்லாம் பார்க்காதீங்க. ஸோ நீங்க படத்தை பாருங்க போயிட்டு, எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த சாதி மதம் கடந்து யாரும் பார்க்காதீங்க. இது வந்து சாதியா mari selvaraj சாதியா எடுத்துட்டு போற அப்படின்னு யாருன்னு இந்த மனநிலை வெளியே வந்துருங்க. வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போய் பாருங்க. கண்டிப்பா அந்த படத்தை எல்லாருக்கும் பிடிக்கும்.
இது அனைவருக்கான ஒரு படமா இருக்கும்.
கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். இங்க நான் வேலை செய்யறேன், நீங்களும் வேலை செய்றீங்க, எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் வேலை செய்றீங்க போயிட்டு நம்ம. ஓகேங்களா? நம்ம எல்லாமே வந்து அடிமைகள் தான். நம்ம வந்து தனியா சுயமா ஒரு தொழில் ஆரம்பிக்கல, எல்லாமே ஒரு கார்பரேட் கம்பெனி போய் தனியார் நிறுவனத்துல நம்ம வேலை செய்யறோம் போயிட்டு. ஸோ அதாங்க உள்ள காமிச்சிருக்காங்க, அதான் உள்ள பேசிக்காங்க. இங்க நம்ம சென்னையில வேலை செய்யறோம், கிராமத்துல இருந்தா எப்படி இருக்கும் அந்த வழி, அப்படிதாங்க பேசிக்காப்புல. ஸோ நல்லா பண்ணிருக்காங்க போல.
ஆக்டிங்ல எந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க?
எல்லாருமே நல்லா நினைச்சாங்க.
ஸ்க்ரீன் பிளே வந்து பயங்கரமா இருக்குது. இவரு தேனி ஈஸ்வரன் சரியா பண்ணிருக்க அப்புறம் ஒவ்வொரு இடத்தையுமே. அதே மாதிரி ஆக்டிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பேர் தான் நடிகரா இருக்காங்க. அதிகபட்சமா 4 பேர் 3 பேர் தான் நடிகரா இருக்காங்க. மீதி எல்லாமே அந்த கிராம மக்கள் தான். அந்த கிராம மக்களை இந்த அளவுக்கு நடிக்க வைக்க முடியுமான்றது ஒரு சாத்தியமான சவாலான விஷயம் தான். என்ன சொல்றது, அத்தனை பேருமே அவ்வளோ சிறப்பாக பண்ணிருக்காங்க.
எமோஷன் ஃபேக்டர்லாம் எப்படி இருக்கு?
என்ன ப்ரோ?
எமோஷன்ஸ்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
எமோஷனல் தான் படமே ஃபுல்லாக எமோஷனல் தான் இருக்கு ப்ரோ. கிளைமேக்ஸ் நம்ம செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லாவே எமோஷனல் தான். எமோஷன் எல்லாம் வந்து படத்தை நம்ம வந்து பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு சொல்றேன். என்ன இப்பயே கை நடுக்கமா இருக்கு எனக்கு. கடைசி சீன்லாம் பார்த்துட்டு வரும்போது அப்படி இருக்கு எனக்கு. ஸோ நல்லா இருக்கு படம்.
தொடர்ந்து இந்த படங்கள் வர்றப்போ நிறைய பேருக்கு வந்து இவங்க எதை தான் சொல்றாங்கன்னு ஒரு சலிப்பை ஏற்படுத்துது, அலுப்பை ஏற்படுத்துது.
இது அந்த மாதிரி படம் இல்லையா?
அதான் திரும்ப சொல்றேன், இது அங்க கடந்து இது வந்து வேற வேற ட்ராப்ல போயிட்டு இருக்கு. நீ இந்த படத்தை பாருங்களேன், கண்டிப்பா நீங்களே சொல்லுவீங்க.
இப்போ இந்த படத்துல எப்பயுமே மேல இருக்கிறவன் கீழ இருக்கிறவன் அப்படின்றது பாகுபாடு என்ன? ஸோ அது இந்த படத்துல இருக்கா?
அதுதான் வந்து இங்க வந்து முதலாளித்துவ அரசியலா பேசுறாங்க. அந்த அரசு கடந்து இந்த அரசியல் இந்த வேற மாதிரி இருக்கு. அதான் முதலாளித்துவ அரசியலா பேசுறாங்க.
அது இப்ப நிஜத்துல நடக்கிறது சாத்தியம் இருக்கா? அது படத்துல பேசுறது.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. நடந்துட்டு இருக்கு. கிராமங்கள ஒன்றும் நடந்துட்டு இருக்கு. இன்னமும் வந்து கூலி உயர்வு நம்ம கேட்டு நம்ம போராடுறோம். கிராமத்தை மட்டும் இல்ல, இங்கே சிட்டிக்குள்ள நம்ம கூலி உயர்வு கேட்டு போராடுறோம். அதுக்காக நீதி கிடைக்க மாட்டேன், நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நடந்தா இருக்குது. அதுக்கு சொல்யூஷன் கிடைக்காம இருக்கு நமக்கு.